Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான கடைசி கட்டம் இது. உடனே என் கைகளை தொடு. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். தவற விட்டு விடாத என் செல்லமே. நீ இப்பொழுது எதை நினைத்து கவலைப்படுகிறாய்? நீ உனக்கு தெரிந்த வழியில் முயற்சி பண்ணி பார்த்து விட்டாய். அதனால் இப்போ நான் சொல்வதை செய். எல்லோரையும் குறையை கண்டுபிடிக்கச் சொன்னால் ரொம்ப சாதாரணமாக கண்டுபிடித்து விடுவார்கள். இது எல்லோருக்குமே கைவந்த கலை. அதையே நீ அந்த குறையை திருத்தச் சொன்னால் யாரும் அதுக்குள்ளே வரமாட்டாங்க. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? ஒருத்தரை பார்த்து அவரை செய்கிற தவறுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்லக்கூடிய அவங்க எல்லோரையும் ஒன்றாக கூப்பிட்டு சரி வாங்க அவரை திருத்தி நல்வழிப்படுத்துவோம் அப்படி என்றால் இருந்த இடம் காணாமல் எல்லோரும் ஓடி விடுவார்கள். ஏதாவது ஒரு குறையை சரி பண்ண வேண்டும் என்றால் எந்த ஒரு வேலையும் இன்னும் நல்லா செய்யணுங்கிற எண்ணம் இருந்ததென்றால் அந்த வேலையை முழு மனசுடன் செய்ய பழகும். மற்றவர்களுக்கு காட்டுறதற்காக நீ எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். யாரையும் சந்தோஷப்படுத்துவதற்காக செய்யக்கூடாது. முதலில் அந்த வேலையை செய்ததும் உனக்கு வர்ற ஆனந்தமும் சந்தோஷமும் திருப்தியும் அதுதான் எப்பவுமே ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம்தான் நீ மற்றவர்களோட சந்தோஷத்தை யோசிக்க முடியும். உன் சந்தோஷத்தோட பிரதிபலிப்பு அவங்க கிட்ட இருந்து எதிர்படும். சில பேர் உன்னுடைய வேலையை வெறுக்கவும் செய்யலாம். சில பேர் உன்னோட உனக்கான வேலைக்கு பல யோசனைகளையும் சொல்லலாம். மனசை திறந்து வை. நல்லது கெட்டது இரண்டையுமே சரிசமமான கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். அப்படி முயற்சி செய். என்னைக்குமே நீ முயற்சி பயிற்சி பண்ற விட் பயிற்சி பண்ற விட்டுறதா விட் விட்டுவிடாதே. பயிற்சியின் முடிவுதான் உனக்கான வெற்றி. தவறுகளை பார்த்து பயப்பட வேண்டாம். தவறுகள் தான் நாம் நமக்கு எது சரின்னு நமக்கு காட்டும். அது மட்டுமல்ல, எல்லோத்தை எல்லோருடையும் விட முக்கிய மிகவும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்மளோட தன்னம்பிக்கை நமக்குள் இருக்குங்கிறது தான். அதை என்றுமே மறந்துவிடக்கூடாது. அந்த கடவுள் உனக்கு திறமையை கொடுத்திருக்கிறார். அந்த திறமையை என்றைக்கும் மதிக்க வேண்டும். நான் நல்வழி உனக்காக நல்வழிப்படுத்தி விடுவேன். சரியான வழியை உனக்கு சொல்லியிருக்கிறேன். அது போய் மாறுவது உன் கையில் தான் இருக்கிறது. நிச்சயமாக மாறுவாய். ஏனென்றால் இதற்கு இது உனக்கா கடைசியான கடைசி கட்டம் இது. என் கைகளை தொட்ட நேரத்தில் உனக்கான மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகிறது. அதை தவற விடாதே என் செல்லமே. உனக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பார்கள், உன்னை வாழ் வாழ தகுதியில்லாத நபர் என நீயே முடிவு செய்யும் நிலைக்கு வந்திருப்பது தவறானதுதான்.
அதை தள்ளிவிடு. இன்னும் சிறிது காலத்திற்குள் நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தி விடுவேன். என்ன பாவம் செய்தேனோ இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறேன் என்று மட்டும் கலங்க வேண்டாம். பூர்வ கணக்கு தப்பாகாது. ஆனால் அது முடிந்துவிட்டது. புது கணக்கை தொடங்கு. வாழ்வதற்காக முடிவு செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. தினமும் சிந்தனைகளை நீ அன்றாடம் சிந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் செயல் வடிவம் அதற்கு நீ கொடுத்ததாக தெரியவில்லை. அதனால்தான் உன்னுடைய காரியத்தில் நீ தோற்று விடுகிறாய். ஏதாவது ஒரு காரணம் கொண்டு நீ காலம் தாழ்த்தி கொண்டே வருகிறாய். ஆனால் காலத்தை அறிந்து பயிர் செய்ய வேண்டும். வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் மிகவும் செல்வ செழிப்புடன் இருக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகம் இல்லை. அதேபோல் சோர்வை என்றும் வளர்த்து விடாதே. பேசும் வார்த்தைகள் உள்ளத்தில் இருந்து வருபவை. அதனால் வார்த்தையில் கவனம் தேவை. கர்ம வினைகளை அனுபவித்துதான் கடந்து போக வேண்டும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஆகவே அதில் ஒரே ஒரு சூட்சுமம் என்னவென்றால், நமது எத்தனையோ பிறவிகளில் சேர்ந்துள்ள மொத்த வினைகளில் இந்த பிறவிக்கான இன்ப துன்ப நிகழ்வுகளின் சமமான தொகுப்பையே நாம் இப்போது கர்மாவாக அனுபவிக்கிறோம் என்பதுதான். இதில் இன்பத்தை அனுபவிக்கும் காலம் வெகு சீக்கிரமாக கடந்து போவது போலவும், துன்பமான காலம் மிகவும் மிகவும் மெதுவாக நகர்வது போலவும் தென்படுகிறது உனக்கு. இவையெல்லாம் ஒரு மாயைதான். உதாரணமாக ஒரு பேருந்து பயணத்தை எடுத்துக்கொள்வோம். நமது வினையின் புண்ணியம் நம்மை ஒரு கூட்டமில்லாத வசதியான சொகுசான பேருந்தில் அழைத்துச் செல்லும் போது எந்த விதமான நெருக்கடியும் இல்லாமல் பயணம் செய்த அலுப்பின்றி வெகு சீக்கிரமாக சென்று விட்டதாக உணர்கிறோம் அல்லவா? ஆனால் அதே பயணம் நமது வினையின் துன்ப காலம் நம்மை ஒரு நெருக்கடியான கூட்டம் நிறைந்த பேருந்தில் உட்காருவதற்கே இடமில்லாத, நிற்கவும் முடியாத பேருந்தில் அழைத்துச் செல்லும்போது ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒரு யுகமாக கடக்க வேண்டியிருப்பதாக உணர் உணர்கிறோம். ஆகவே பயணத்தில் இரண்டு நிலைகளும் ஒன்றுதான். பயணிக்கும் போது கடக்கும் தூரமும் காலமும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். ஆனால் அந்த இரண்டு நிலைகளையும் நாம் எதிர்கொண்ட மனப்பாங்குதான் வேறு வேறு. ஆகவே நடந்ததை பற்றியோ நடக்க இருப்பதை பற்றியோ கவலை வேண்டாம் உனக்கு. ஆம் செல்லமே, நடப்பதை மட்டும் நன்றாக கவனமாக பார்த்துக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஏனென்றால் நீ என்னுடைய பாதத்தை தொட்ட நேரத்தில் எல்லாம் உனக்கானது நல்லது நடக்க துவங்கிவிட்டது. என்னுடைய அறிவுரைகளை கேட்க ஆரம்பித்து விட்ட நேரத்தில் உனக்கான எல்லாம் தேடி வந்துவிடும். தவறவிடாதே. உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் நானே உனக்கு நிரந்தரம், மற்றவையெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள் என்பதை நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள்.
உனது துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டன என் செல்லமே. இனி நிம்மதியான உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது நிம்மதி. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு வரத்தான் போகிறாய். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இந்த சாயப்பா உயிரையும் கொடுப்பேன். அதை காப்பாற்ற உன் சாயப்பா மிகவும் பாடுபடுவேன். எல்லாம் நன்மைக்கே நம் சாயப்பா செய்வார் என்ற உணர்வு உனக்கு உன் உடலையும் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களையும் விரட்டி அடித்து விடுவேன். அப்பொழுது என்னை நீ முழுமையாக நம்புவாய். நீ முடியும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. அதாவது நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியை நினைத்து நீ சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். வெற்றியை நீ உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்கும் தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். நிச்சயம் அதில் நீ வெற்றியும் பெற்று விடுவாய். ஏனென்றால் உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணிக்க தயாராக இரு. இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யாகானது, அப்படி ஆனது இல்லை. ஏனென்றால் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் மிக விரைவில் நிறைவேற்றி காட்டப் போகிறேன். உனக்கான தேவை அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. அந்த நாளிற்கு வெகு அருகில் நெருங்கிவிட்டாய் என் செல்லமே. ஆம், உனக்கானது நல்ல செய்தியும் நல்ல மகிழ்விக்கும் உன்னை சந்தோஷப்படுத்தவும் உன் சாயப்பா உனக்கான பல நல்ல நிகழ்வுகளை நடத்தி காட்டப் போகிறேன். ஆம், இதுவரை நீ அனுபவித்த வேதனை கஷ்டங்கள் அனைத்தும் இதோ முடிந்துவிட்டது. என் ஆசீர்வாதம் என்றும் எப்போதும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது இப்பொழுது கிடைக்கப் போகிறது என் செல்லமே. சந்தோஷமாக இரு. ஆம், கடைசி கட்டம் இது. உனக்கான பல நல்ல நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டப் போகிறேன் உன் சாயப்பா. இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். தவற விட்டு விடாதே என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.